Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், கபடி பேசலாமா? ஏன் second women world cup start ஆயிடுச்சு, தெரிஞ்சிருக்குங்க எல்லாருக்கும். இது செகண்ட் எடிஷன். ஃபர்ஸ்ட் எடிஷன் வந்து 2012இல் நடந்தது. அது இந்தியா தான் ஜெயிச்சாங்க ஈரான்ட்ட. பீகாரில் நடந்தது, இந்தியாவில் நடந்தது. இதுதான் first time any kabaddi, men's kabaddi world cup ஆகட்டும், உமன் வேர்ல்டு கபடி ஆகட்டும், இந்தியா விட்டு வெளில போயிருக்கு. பங்களாதேஷ் நடக்குது. நேற்று ஃபஸ்ட்டு டே வந்து 4 மேட்ச் நடந்தது. பங்களாதேஷ் உகாண்டாட்ட ஜெயிச்சிட்டாங்க 42-22. நேபாள் வந்து ஜன்சிபார்கிட்ட 58-16, ஈரான் பீட் போலாண்ட் 55-11, அப்புறம் சைனீஸ் தைபி பீட் கென்யா 38-16. 4 மேட்ச் நேற்று முடிஞ்சு. நோட்டபுளாக பார்த்தீங்கன்னா நாலுமே ஏஷியன் டீம் தான் ஜெயிச்சது. ஸோ அது ஒரு சிக்னிஃபிகண்ட் எதிர்பார்த்தது தான். ஏஷியனில் தான் இப்போ கபடி நல்லா பிரபலம் ஆகிட்டு வருது. பட் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக யூரோப்பியன் கண்ட்ரி வந்திருக்கு, போலாண்டு வந்திருக்கு, ஜெர்மனி வந்திருக்கு, உகாண்டா ஆப்பிரிக்காலேருந்து உகாண்டா ஆகட்டும், ஜன்சிபார் இவங்கெல்லாம் வராங்க அந்த காண்டினென்ட்லேருந்து. கொஞ்சம் கொஞ்சமாக பிரபலம் ஆகுது கபடி, நல்லது தானே. அதுக்கு thanks to PKL தான் சொல்லணும். ப்ரோ கபடி பண்ண டிசிஷன் வந்ததுனால தான் இப்போ மேலும் மேலும் அவேர்னஸ் நிறைய வந்துருச்சு. ஆடியன்ஸ்கிட்டே நிறைய பேர் விளையாடணும்னு ஆசைப்பட்றாங்க. கொஞ்சம் கிரிக்கெட்டே இப்போதைக்கு 10 நேஷன் 10 பிக் டீம் தானே இருக்குது. அவங்க 200 வருஷமாக விளாட்றோம். டெஸ்டினேஷன் சொல்கிறேன், ஃபீஃபா அளவுக்கு புகழ் வரல. பட் எனிவே கபடி போக போக பார்ப்போம். இது நேற்று ஃபஸ்ட் டே ரிசல்ட் நான் சொல்லிட்டேன். செகண்ட் டே இந்தியா ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க, எதிர்பார்த்ததா 65-20 த்ராஷ் தம் அப்படி தான் சொல்லணும். அண்ட் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், karthika வை ஏன் எடுக்கலன்னு. நிறைய பேர் உங்களோட ஒப்பீனியன் கொடுத்தீங்க, thank you so much. நிறைய பேர் வேறு பார்த்தீங்க, பார்க்காதவங்க போய் பாருங்கள் திரும்ப என்ன பேசியிருக்கேன்னு. இந்த டீமை பற்றி பேசியிருக்கேன், யார் யார் ரைடர் டிஃபெண்டர்லாம் காலையே எதுக்கு வைக்கிறேன், நீங்கள் தேட வேண்டாம். பார்த்துட்டு அவங்க இருந்து தான் நல்லா இருந்திருக்கும், அவங்கள செலக்ட் பண்ணல. சில பேர் சொன்னாங்க, இல்லை சார் அவங்க சீனியர் ஜூனியர் அதெல்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அண்டர் 19ல் சீனியர் விளையாடக்கூடாது, அண்டர் 19ல் இருக்கிறவங்க சீனியரில் போய் விளையாடலாம், அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. கிரிக்கெட்டில் உதாரணம் சொல்கிறேன்னே, சச்சின் டெண்டுல்கர் 16 வருஷத்தில் 16 வயசுல போய் விளையாண்டாரு. இப்போ சூரியவன்ஷி கலக்குறாரு, எமர்ஜிங் ஏஷியா கப்பில் இப்போ கத்தாரில் நடக்குதுன்னு நினைக்கிறேன். நேற்று கூட விளையாண்டார், 55 என்னமோ அடிச்சார் பேருக்கு. ஸோ அதனால் அப்படி ஒரு ரூல் கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இவ்வளோ ஏன் செஸ்ஸில் நம்ம பிரக்யானந்தா 15 வயசு என்னமோ தான், அவர் அடிச்சார் 35 வயசால. ஸோ ஜூனியர் எங்கே வேணால் விளையாடலாம், சீனியர் ஜூனியருக்கு வர முடியாது. அண்டர் 19ல் வந்து அந்த அண்டர் 19 வந்து நிற்கக்கூடாது, ஷாஹித் அப்ரிதி மாதிரி, புரியுதுங்களா? அதுதான் ரூலு. பட் தப்பாக தான் அதை கரெக்ட் பண்ணுவாங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். எனிவே karthika இருந்தால் நல்லா இருந்திருக்கும். இல்லைனாலும் India favourite to win this trophy தான். அண்ட் டாஸ் வந்து தாய்லாந்து தான் ஜெயிச்சாங்க. இந்தியா கேப்டன் வந்து ரிட்டு நெகி, அவங்க தான் கேப்டன். 30 நிமிஷம் கேம் தான். ஃபர்ஸ்ட் 15 15 நிமிஷம் தான். மென்ஸ் கேம் மாதிரி 40-40 கிடையாது. தாய் ஃபர்ஸ்ட் ரைடு எடுத்தாங்க, அவங்க தான் ஒரே புஷ் ஒரே தள்ளு வெளியில் போய் உண்டாங்க டமால்னு. இவரெல்லாம் தள்ளுவார் நம்ம அபிஷேக்ல அவர்கள் தமிழ் தள்ளு அது மாதிரி. அடுத்தது சொனாலின்றவங்க தான் ஃபர்ஸ்ட் ரைடு எடுத்தாங்க. நிறைய ரைடு அவங்க தான் எடுத்தாங்க சொனாலி.
ஃபர்ஸ்ட் ரைட்லேயே போய் ஒரு போனஸ் வண்டி எடுத்துகிட்டு வந்தாங்க, 2-0. அப்புறம் பூஜான்றவங்க செகண்ட் ரைட் போனாங்க, அவங்க போய் ஒரு டச் பாயிண்ட் ஒரு போனஸ் ஈஸியாக 4-0. தாய்லாண்டுக்கு ஃபஸ்ட்டு டச் பாயிண்ட் தான் கிடச்சிது. அவங்க பேர் வந்து பாவனா, நம்பர் 11. அவங்க தான் அடிக்கடி அவுட் ஆகிட்டு இருந்தாங்க. அவங்க ஃபஸ்ட்டு அவங்க தான் அவுட் ஆனாங்க, செகண்ட் அவங்க தான் அவுட் ஆனாங்க. ஃபஸ்ட்டு டச் பாயிண்ட் அவங்களுக்கு கிடச்சிது 4வது நிமிஷத்துலேயும் 5வது நிமிஷத்துலேயும் நடக்கிறேன். அப்புறமா கண்டினியூஸாக ஆல் அவுட் ஆகிட்டே இருந்தாங்க, ஒன்றும் பண்ண முடியல. தெரியுது அவங்களாம் இப்போ தான் கற்றுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு தாய்லாந்து டீமை சொல்கிறேன். அண்ட் 6வது நிமிஷத்தில் ஃபஸ்ட்டு ஆல் அவுட்டு 15-3 ஸ்கோரு. 8வது நிமிஷத்தில் உடனே அடுத்த 2 நிமிஷத்தில் இன்னொரு ஆல் அவுட்டு 26-3. அதில் மெயினாக சஞ்சுன்ற ரைடர் செம்மட்டாளுங்க. அவங்க மல்டி பாயிண்ட் ரைடர் 4 பேர் அவுட் பண்ணிட்டாங்க. 4 பேர் சேர்ந்து இவங்க தள்ளி விட்டாங்க வெளில. ஆனால் அந்த நம்ம அஜிங்க போகிற கை உள்ளே விட்டார் அப்படி சர்ன்னு. இப்போ ரீசெண்டாக கூட அயன் லோச்சார் கூட ஏதோ ஒரு மேட்ச்சில் விட்டார் அப்படி. நான் கூட சொல்லுவேன், ஒரு ஆள் போய் கையை பிடிச்சிங்கப்பான்ட்டுன்னு, ஏன் எல்லாரையும் காலையே பிடிக்கிறீங்கன்னு. அப்படி தான் கை உள்ளே விட்டு அதே மாதிரி இவங்க சஞ்சு கை விட்டு அவுட் பண்ணிட்டாங்க. 4 பேரை ஆல் அவுட் ஆகிட்டாங்க. செகண்ட் ஆல் அவுட்டு 2 நிமிஷத்தில் ஆயிடுச்சு. 8th மினிட்ல 26-3 ஸ்கோரு. 13ஆம் நிமிஷத்தில் மூணாவது ஆல் அவுட்டு 38-5. அப்புறம் ஆஃப் டைம் வந்தது. செகண்ட் ஹாஃப் விளையாடும்போது மேட்சோட 25வது நிமிஷத்தில் நாலாவது ஆல் அவுட்டு 50-10. ஸோ இப்படி மாற்றி மாற்றி அவங்க ஈஸியாக அவுட் பண்ணிட்டு இருந்தாங்களா. ஒரு ஃபன்னே இல்லை அந்த மேட்சில், ஒன் சைடட் மேட்சாக இருந்தது. அண்ட் இந்தியா வந்து டிஃபென்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது, அழகாக டிஃபென்ஸ் பண்ணாங்க. இந்த முன்னாடி வந்து ஒருத்தர் நிற்கிறாங்க, அவங்க தான் பாவனா, பிரமாதம். இந்த ஷாதுலாம் வந்து நிற்பார் தெரியுமா, என்னை தாண்டி இப்போ பார்ப்போன்னு அந்த மாதிரி வந்து நின்றுறாங்க. அதுக்குள்ளே எல்லாருமே கலெக்டிவாக தான் அவங்க டேக்கிள் பண்ணாங்க. ஒரு ஆள் வந்து ஆங்கிள் பிடிச்சிட்டு அப்புறம் இப்படி இப்படி பார்க்குறது. இதில் வேற ஒரு சூப்பர் டேக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி வந்துருச்சு அவங்களுக்கு. சூப்பர் டேக்கிள் ஏன்னா 2 பேர் தான் இருந்தாங்க தாய்லாந்து. நம்ம ரைடர் போனாங்களா, எனக்கு உடனே ஞாபகம் வருது, 5 சூப்பர் டேக்கிள் விட்டோமே ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் பிகேஎல் 12ல அந்த ஞாபகம் வந்தது. அது மாதிரி ஏதாவது ஆகிடுமோன்னு நினச்சா அப்படிலாம் ஒன்றும் ஆகலை. சொன்ன மாதிரி இவங்க போய் ஒருத்தர் ஒண்டி அவுட் பண்ணிட்டு வந்தாங்க. நினச்சா அவங்க 2 பேரையும் அவுட் பண்ணிருக்க முடியும். ஒருத்தர் அவுட் பண்ணிட்டு போனாங்க, நீ வா நாங்கள் உன்னை அவுட் பண்ணுறோன்னு இன்னொருத்தருக்கு போனாங்க, அவர் அவுட் பண்ணாங்க. இன்னும் ஒரு 10-15 செகண்டு எக்ஸ்ட்ரா ஆச்சு, அவ்வளோதான். 6வது நிமிஷத்துக்கு அப்புறம் அடுத்த ஆல் அவுட் 8வது நிமிஷம். நல்லா இன்டெலிஜென்ட்டாக நடுவில் கோச்சுக்காரனில் அவர் எடுத்தாங்க. இதுலேயும் இருக்குது கோச்சுக்காரனர். ஆமாம், ஃபஸ்ட்டு இந்தியா எடுத்தாங்க கோச் கார்னர், அப்புறம் தாய் அவங்க கோச் கார்னர் எடுத்தாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கெலாம். இந்தியா டாப் 2 தான் குவாலிஃபை ஆகும் இந்த குரூப்பில். இந்தியா குரூப்பில் India, Bangladesh, Germany, Uganda, Thailand. India தாய்லாந்தை ஜெயிச்சு இப்போ நாளைக்கு இந்தியா பங்களாதேஷ் கூட விளையாடுறது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அப்புறம் இந்தியா ஜெர்மனி கூட 20ஆம் தேதி, 21ஆம் தேதி உகாண்டா கூட. அந்த குரூப்பில் இருக்கிறவங்க தான் Iran, Zanzibar, Uganda, Poland, Kenya, Chinese Taipei. So கண்டிப்பாக அதில் ஈரான் கன்ஃபார்மாக வந்துடும். கூட யார் வர போகிறாங்கன்னு தெரில, பங்களாதேஷா நேபாளான்னு இல்லை சைனீஸ் தைப்பி. அது நல்ல ஸ்ட்ராங் டீம் தான் அது எல்லாமே. Right. And first half score 46, நம்ம 40, அவங்க 6. செகண்ட் ஹாஃபில் நம்ம 65, அவங்க 20. செகண்ட் ஹாஃபில் அவங்க கொஞ்சம் நல்லா விளையாண்டாங்க, 14 பாயிண்ட் எடுத்தாங்க, நம்ம 25 பாயிண்ட் எடுத்தோம். ஸோ மொத்தம் 30 நிமிஷத்தில் முடிஞ்சு போச்சு. அப்டேட் பண்ணிட்டேன். இது நல்ல வரவேற்பு ரிசப்ஷன் தான். மற்ற மேட்சை பற்றி பேசுவோம், இல்லை டேரெக்டாக ஃபைனலுக்கு பேசிடலாம் அடுத்த வாரம். நீங்கள் தான் அதை முடிவு பண்ணணும், ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது பேச கிரிக்கெட்டை பற்றியும். ரைட், அப்டேட் பண்ண உங்கள் சொல்லுங்கள். பொறி பார்த்த நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.